யாழ்ப்பாணம் கொய்யாத்தோட்டத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த முத்தையா வைகுந்தவாசன் அவர்கள் 05-07-2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான முத்தையா மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான பண்டித் தியாகராஜ பிள்ளை திருமகள் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பத்மநயனி அவர்களின் பாசமிகு கணவரும், பிரவித்யன் அவர்களின் பாசமிகு தந்தையும், சாந்தாதேவி, கமலாதேவி, காலம் சென்ற தயானந்த வாசகன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான செல்வராஜா, லோகநாதன் ஆகியோரின் மைத்துனரும், சுரேஷ், மயூரா, மானசா, சஜீவ், பிரதீபன், பிரசாந்தி ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.